இந்த முயலுக்கு புல்லு பிக்கலான்ட்டு வந்திருக்கேங்க. எங்கள் ஊர் ஆறு தாங்க, ஆறே நாசமாக போயிடுச்சு குப்பையை கொட்டி கொட்டி. அதனால தான் கேமராவை கண்ட இடத்துல காட்டல. பிச்சாச்சு. டேய் பில்லு பிச்சுட்டு அந்த பில்லை இவனுக்கு போட்டாச்சுங்க.
சாப்பிட.
இவனுக்கு முதல்ல கொடுக்கணுங்க, கேட்டிருக்கேன், கொண்டு கொடுத்துட்டு வரணும்.
ஆமாம்,
தண்ணியை போட்டு வச்சுட்டு அவ்வளோதான். அங்கே பாருங்க, 10 ரூபா பாலில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி டீயை போட்டு வச்சுருக்கா.
2 நேரம் குடிக்கிறதுக்குங்க.
ஆமாம், 4 நேரமும் குடி நீ. இப்போ இந்த ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் தாங்க இந்த மாதிரி காலையிலே பசிக்குது அது இதுன்னு எல்லாம் ஏஞ்சி பண்ணுறது சாப்பிட்றது எல்லாம் இப்போ தான் பண்ணுறா.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் பசி தாங்க முடியலங்க.
அதுக்கு முன்னாடி டீயே குடிக்க மாட்டான்.
அதனால் இதுதான் காலங்காத்தாலே சாப்பிட்ற பொருள், மிச்சம் குடிக்கிற பொருள்.
ம், இதுவும் நல்லது கிடையாது தான்.
அதனால் ஆமாம்.
இப்போ வந்து டீயில் போட போறியா? ஆ ஆ
ஆஹா, பூ குளிச்சு கிழிச்சிட்டு சாயங்காலம் வச்சுக்கலான்னு பார்த்தேங்க. கலரே மாறி போச்சு. நான் நினச்சா ஃப்ரிட்ஜில் வச்சா முன்ன நான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நல்லா இருக்கும்.
சரி விடு, வருத்தப்படாத. 10 ரூபா பூ வைக்க 10,000 ரூபாய்க்கு இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்க சொல்கிறியாடி நீ?
இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்காமலேயும் 2 நாள் நல்லா இருக்கும்.
நீ கவரில் போட்டு காற்றே போகாமல் கட்டி வச்சு அதை என்ன பண்ணும்?
தண்ணி தெளிச்சு தான் வச்சேன்.
வெளியில் தண்ணி தெளித்து வைக்கணும்.
இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு எனக்கும் சாமிக்கும் கட் பண்ணி வைக்க போகிறேன்.
அவனே அவன் பாருங்க கூட போய் உட்காந்துட்டான். எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆள் வாங்கிட்டு வந்திருக்காரு. எங்கே போறியா? காலைல எங்கே கிளம்பிட்டேன்? இளநீ எங்கே? இல்லையா? சரி, அத்தி மரம் ஃபுல்லாக பிஞ்சு, ஊர்பட்ட பிஞ்சு வச்சிருக்கு. இளநீ இறக்க போகிறாருங்க எங்கப்பா. ரொம்ப நாளாச்சு, எல்லாம் நெத்தாயிடுச்சு. அதனால் இளநியெல்லாம் இறக்குறேன் இருக்கார். அதுக்கு தான் வந்தார் ரொம்ப நாள் கழிச்சு. ஆ, பிஞ்சு நிறையா வச்சிருக்கு இந்த வாட்டி. குழம்பு கொஞ்சம் பெருத்தாக குழம்பு வைக்கலாம். அதே ஒரே சட்டையில் தான் சுற்றிட்டு இருக்கேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போவேன். ஏன்னா நம்ம கிழிக்கிற கிழிக்கி நம்ம செய்கிற வேலைக்கு ரொம்ப க்ளீனாலாம் இருந்தால் ஒன்றும் சரி வராது. ஏன்னா ஃபுல்லாக அழுக்கு வேலை தானே, அதனால செட் ஆகாது. வாக்குலா எங்க திண்டு சுற்றிட்டு இருக்கான் அவன். வந்தோடனே கொடுத்துருவாரு. சிவா அவனை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. என்னம்மா பண்ணுற? ஆ, சாமிக்கு பூ வைக்கிறியா?
சாமிக்கு பூ வச்சுட்டாரு.
எங்கள் குள்ளாயோட பயபக்திக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு பாருங்க. சண்டே கூட சாமி கும்பிட்றான், பரவாயில்ல.
நீங்கள் தான் சாப்பிடுவீங்க சிக்கனை?
ஆமாம், குள்ளாய் என்னங்க நான்வெஜ்ஜே தொட மாட்றாங்க, என்ன ஆச்சுன்னு தெரில.
ஆமாம், சாப்பிட்றேங்க. மட்டனாக இருந்தால் மட்டும் சாப்பிட்றேன். முன்ன மட்டன் தான் சாப்பிட மாட்டேன், சிக்கன் ஒன்லி. இப்போ வந்து மட்டன் மட்டும் சாப்பிட்றேன். சிக்கன் சுத்தமாக வெறுத்துருச்சுங்க.
அது மட்டன் வந்து அதிகமாக எடுக்க முடியாது விற்கிற ரேட்டுக்கு. அதனால் என் பற்றி எப்போ ரொம்ப ரேர் தான்.
ஆமாம்,
மரத்தில் ஏறி ஏறி பார்த்தேன், இறங்கிட்டேன். என்னால் ஏற முடியலங்க.
2 டைமுங்க ஏறி ஏறி.
முன்ன மாதிரி மரம் ஏற முடியல. என்னன்னு கேட்டிங்கன்னா வழுக்குது, கால்லாம் கூச்சமாக இருக்குது ஒரு மாதிரி. ரொம்ப கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு மரம் ஏறி, அதனால் ஒன்றாயிடுச்சு. எங்கள் அப்பாவை கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கூப்பிட்றேன். அவருக்காக இன்றைக்கி மைண்டு வந்து சரி வியாபாரத்துக்கு போகலான்னு சொல்லி இளநீ இறங்கி மேலே ஏறியிருக்காரு.
சிவா வேற டார்ச்சர் பண்றாங்க, மரத்துல இருக்கிறாங்க.
இருங்க போய் காட்டுவா
தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறாங்க, போய் பாருங்க.
ஏறிட்டார்.
இளநியே இல்லைன்னா
இது மாட்டிக்கிச்சு, வந்துட்டேன். அவ்வளோதான். இளநீ அதிகமாக இருக்காதுங்க, ஃபுல்லாக தேங்காய் தான் இருக்கும்.
இது இளநியா தேங்காவா?
இது இளநீ பார்த்து தெரியல,
ஒரு வாரத்துக்கு தேவையான இளநீ இங்கே வச்சு வெறும்.
அதெல்லாம் வைக்க சொல்லிட்டேன். உனக்கு தனியாக 10 இளநீ வைக்க சொல்லிருக்கேன், வச்சுட்டு தான் போகிறேன். ஈத்துக்கு வா, நீ ஈத்துக்கா.
ம்
குடிச்சு ரொம்ப நாள் ரொம்ப நாளாக தான் இளநீ வெட்டி இளநீ வெட்டுங்கிறாங்க. எங்கள் அப்பா இறங்கிட்டு எங்கள் வெட்டி குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஏன் சின்னோண்டு தேங்காவை பார்த்து வெட்டுற இளநியா?
தண்ணி காயிடுதே,
எனக்கு இது உள்ளது தான் வேணும்.
தண்ணி குடி மெயினா. வெய்ய டைமுக்கு
அந்த இது இருக்கும் வழுக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க,
வழுக்க எனக்கு இன்னொரு 20 வருஷம் வெயிட் பண்ணு.
அதுதான்.
குடி சொல்லுமா, ஏற்கனவே குடிச்சிட்டாங்க, இருந்தாலும் வீடியோவில் ஒரு சொல்லுமா. எங்கள் மரத்துக்காய் நல்லா இனிப்பாக இருக்குங்க அது.
ஆமாம், நல்லா இருக்கும். செவ்வலனி அது.
இறக்காச்சுங்க. இது எத்தனை காய் இருக்கும் மொத்தமாக? இல்லை இப்போ இதில் 50க்கு மேலே தான் வரும். பொய் சொல்லாரா, இப்போ தான் வெட்டி கொடுத்தோம், குடிச்சு விட்டு திரும்ப நான் குடிக்கலாங்கிறான். கத்தி சூப்பராக இருக்குது, கத்தி சூப்பராக இருக்காட்டுக்கு.
அப்படியே குடி. தேங்காய் குடி.
எங்கே என்னத்தை தூக்கிட்டு அலையிற பொழுது எனக்கு எதையோ தூக்கிட்டு அலையிறதா உனக்கு வேலையா? ஆ என்னது அரிசி அழைச்சிட்டு வந்தியா?
இதையே அங்கேயே போட்டு வச்சுட்டேன். வேணா
பாருங்க, ரேஷன் அரிசி என் முன்னாடி எவ்வளோ அழகாக பல பலன்னு கழுவி வச்சிருக்கா பார்த்தீங்களா? அது தேங்காய் எடுக்கணும்டி, நான் தான் வச்சுட்டு வந்தேன் மறந்து.
இது வேணா. இளநீ இல்லையா?
தேங்காய் வந்து உக்காந்துட்டாங்க. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என் மூஞ்ச பாருங்க எப்போ இருக்கணும், ஒன்றும் முடியல அந்தளவுக்கு. சண்டேங்கிறதுனால இன்றைக்கி வயிறுக்கு ரெஸ்ட் விட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டாட்டுக்கு. இப்போ தான் சமைக்கிறா. மணி பார்த்தீங்கன்னா 12:30 ஒன்று ஆக போகுது. இப்போ தான் இந்த பாருங்க, இந்த வெங்காயம் தக்காளி எடுத்து உரிக்கிறாங்க. சோறு காலையிலே வடிச்சிட்டாங்க. குழம்பு இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க. என்ன வைக்க போகிறாங்க, ஏது வைக்க போகிறாங்க. எதாவது ஆக்கி போட்டால் கொஞ்சம் திங்கலாம், இல்லைன்னா வேலையை பார்க்கலாம். எது இல்லை எது இல்லைன்னா இவன் ஊர்லேருந்து வரல. அந்த கோவத்தில் நானும் எதுவும் வாங்கலை. கையில் இருந்த காசுல கொஞ்சம் செலவாயிட்டு வறுமை நிறம் கருப்புங்கிற மாதிரி நானும் கருத்துட்டேன் பாருங்க. அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. என்னத்த சொல்கிறது, ஏதோ போதுங்க அப்படியே பொழப்பு.
சோறு வடிச்சாச்சுங்க. காலை சாப்பாடு நானே இப்பதான் சாப்பிட போறேன். இவ்வளோ நேரம் எப்படி தாக்கு பிடிச்சேன்னா, திராட்சை சாப்பிட்டேன், ஒரு கொய்யா பழம் இருந்தது.
அப்புறம் நேற்று நைட்டு இது கிண்ணோம், சேமியா கிண்ணம். அதான் நான் பசி தாங்க முடியாமல் காலைல ஊசி போயிருந்தது, அதை எடுத்து சாப்பிட்டேன். அந்த அதான் சத்தியமாக அந்த பசியோட வலி என்னங்கிறது இப்போ தெரியுது.
எனக்கெல்லாம் சேமியா பிடிக்காது.
எவ்வளோ பேர் பசியில் வெளில இந்த ரோட்டில் பார்த்தவங்களாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக அதை உணர்றேன் நான். அந்த பசி வரும்போது அப்படியே தூங்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல, செத்துடலாம் போல இருக்குதுங்க.
உனக்கு நார்மலா இருக்கிற உனக்கே பார்த்துக்கோங்க, உனக்கே இப்படி இருக்கக்குள்ள.
ஏன் உனக்கு நான் என்ன இது பண்ணாமல் விட்டுருக்கேன்? உடனே இட்லி வேணும்னா போய் இட்லி வாங்கிட்டு வருவாங்க, பரோட்டா வேணும் பரோட்டா வாங்கி கொடுத்து எது வேணா வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆஹா, சில டைம் எப்பயாவது எத்தனாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டா இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கிண்டலுக்கு சொல்றதுக்கு சொல்றேன். அப்ப எனக்கு எந்த அளவுக்கு பசி எடுக்கும் இப்போ இந்த டைம்ல. நான் நார்மலா இருக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிட மாட்டாங்க.
அதிகமாக வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறான்னு அடிக்கடி ஆஃப் பண்ணிடுவாங்கங்க. பேசவே மாட்டேன், இல்லைன்னா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பேன் நொய்யு நொய்யுன்னு. ஐயோ கடவுளே.
ஐயன், அது குள்ளாய் வந்து சீன் காட்டுறான்னு சார் நிறைய பேர் வீடியோவில் சார், அது உங்களுக்கு தெரியும் பார்க்கணும்.
நம்ம
அப்படி அவன் என்ன ஆயிடுறான்னா வீடியோவை பார்த்தோன்னே ஒரு எக்ஸைட் ஆடுறான், ஓ வீடியோவா அப்படின்னு பேச ஆரம்பிச்சான். அதனால உங்களுக்கு அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் நான் என்ன பண்ணேங்க, நேற்று நைட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணேன், எஸ்ஜே சூர்யாவோட ரீல்ஸ் சென்ட் பண்ணேன். பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நல்லா இருக்குன்ட்டான். காலையில் ஒருத்தன் காட்டுறான், இல்லையே மொக்கையா இருக்கு உனக்கு ரியாக்ஷனே வரலடா. நம்ம என்ன ஆக்டரா பண்ணி பண்ணி பார்க்குறோம், வரவே மாட்டேங்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 70-80 டேக் போயுமே வரல. ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாவது நானும் பயங்கரமான ரீல்ஸ் போடணும் அப்படின்னு ஒரு வெறியில் இருக்கேன். என்ன அப்பப்போ வேலைக்கு போகிற இடத்துல இனிமேல் எங்கே வேலைக்கு போனாலும் அங்கேயே போயிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஆமாங்க, அவ்வளோதான் ஃபேமிலி. இதோட அவ்வளோதான்.
இந்த vlog இதோட முடிஞ்சதுங்க. இன்னொன்று மூவ் பண்ண முடியல.
நாங்களும் இப்போதான் சாப்பிட்டு.
கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் கறி குழம்பு. நான் எப்பவும் போல் ரேஷன் அரிசி சாதம். போடுமா போடுமா, போதும் எனக்கு போதும்.
சிவன் உனக்கு?
ஃபஸ்ட்லாம் வந்து நொய் அரிசி தாங்க சாப்பிட்ருந்தோம். இப்போ கொஞ்சம் நாளாக அது வாங்குறதில்ல. இப்போ திரும்ப குள்ளாய்க்கு ஒரு 6-7 மாதம் இருக்கும்போது தான் திரும்ப எல்லாம் வாங்கி போடணும்.
ஆமா. ம்.
குழம்பு ஊற்றுமா. நீ வச்ச குழம்பு சாப்பிட்டு நீயே ஒரு ஒரு ஆனஸ்டான ஒரு ரிவ்யூ சொல்லு.
ஏன் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட், நீ ஒரு மாதிரி சொல்ற.
சரி சாப்பிடு, பரவாயில்ல சாப்பிடு. அரிசி கொஞ்சம் பெருசாக இருக்குது. இட்லி அரிசி ஈஸியாக வடிச்சிட்டியா?
இல்லையே,
இல்லை இட்லி அரிசி மாதிரி இருக்க, நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கு. கூடவே போறோம்.
நானும் அது இல்லாமல் இன்றைக்கி முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறேன். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சால் தனியாக தான் போகிறேன். உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்ருக்கான், நான் அவங்க கூட போகிறேன். போயிட்டு முடிஞ்சால் வீடியோ போடுறேன். இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். இதான் எங்கள் sunday vlog.
பாய் பாய்ங்க.
Bye family.